Sri Saravana sweets and snacks இந்த கடை வாசலில் தான் நிற்கிறேன். எனக்கு எதிராக நித்திய அமிர்தம் என்ற vegetarian restaurant sweets and savouries இருக்கிறது. அருகாமையிலே ஒரு அடுக்குமாடி கட்டிடமும் கட்டப்பட்டு வருகிறது. இந்த இடத்தில் எதற்காக நிற்கிறேன் என்றால், ஒரு வீடியோ போட வேண்டும் என்பதற்காகத்தான். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காக. எதை பற்றி இந்த வீடியோ இருக்கப் போகிறது என்றால், ஆன்மாவை பற்றி தான். ஆன்மாவை பற்றி சிலருக்கு புரிதலே இல்லை. ஆன்மாவை பற்றி பலருக்கு புரிதலே இல்லை. ஆன்மா அழியாதது என்று சொல்வார்கள், தீயினில் எரித்தாலும் எரியாது என்பார்கள், சிதைக்க முடியாது என்றெல்லாம் பல கதைகளை சொல்வார்கள். இவைகளெல்லாம் கதைகள்தான், உண்மை அல்ல. அப்படி என்றால் எது உண்மை என்றால் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆன்மாவை அறிந்து கொள்வதுதான் உண்மை. எது ஆன்மா? அது எங்கே இருக்கிறது? உடலில் இருக்கிறதா? உடலுக்கு வெளியே இருக்கிறதா? அல்லது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதா? அல்லது பூமியில் இருக்கிறதா? அல்லது கிரகங்களில் இருக்கிறதா? அல்லது நட்சத்திர கூட்டங்களில் இருக்கிறதா என்றால் பலர் அது பியூர் கான்ஷியஸ்னஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படி சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆன்மா என்பது தமிழில் உயிர் என்பதுதான் சொல்வார்கள். உயிர். அந்த உயிர் எங்கே இருக்கிறது? உடலில் இருக்கிறது. இந்த ஆன்மாவை எப்படி அறிவது? நம் உடலிலே உயிர் இருக்கிறது. அந்த உயிர் எது என்று எந்த இடத்தில் இருக்கிறது என்றால் அது நம் உடல் முழுவதுமே பரவி இருக்கிறது. இதை பற்றி பல காணொளிகள் நான் செய்துள்ளேன். இந்த ஆன்மா உயிரானது உடல் முழுவதுமே பரவியுள்ளது. அது எதனால் பரவியுள்ளது என்றால் உணர்வுகளால், 5 உணர்வுகளால், 5 பூதங்கள் என்று சொல்கிறோமே, அதனால்தான் இந்த உடலானது உருவானது, பரவி இருக்கிறது. ஆனால் இதை பற்றி தெரியாமல் பலரும் கடவுள்தான் கோயிலுக்கு சென்றால் அங்கே ஒரு சாமி சிலை இருக்கும். அது கல்லினால் ஆன சிலையோ அல்லது மரத்தினால் ஆன சிலையோ எதையோ ஒன்று வைத்திருப்பார்கள். ஆன்மீகம் என்றால் கோயிலுக்கு சென்று அந்த சாமியை வழிபடுவது என்று பலரும் இப்படித்தான் நினைக்கிறார்கள். இது தவறுதான். அவர்களுடைய நினைவு தவறுகள் தான். கடவுளை அறிவது, கடவுள் இருந்தால்தானே நீங்கள் போய் அதை வணங்க முடியும். சிலைகளை பார்த்து பேசினால் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? எதுவுமே கிடைக்காது. இருந்தாலும் சிறு வயதிலிருந்தே சொல்லப்பட்டதால் அந்த ஒரு நம்பிக்கை மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது. அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் அதை பற்றி சரியான புரிதல் வேண்டும். இந்த ஆன்மாவை பற்றி அறிந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜோடனைகள், கதைகள் மனதிலிருந்து விலகிவிடும். மனதிலிருந்து கதைகள் விலகிவிட்டால் இந்த ஆன்மாவை பற்றி நாம் புரிந்து கொள்ளலாம். இதை ஏன் நான் உறுதியாக சொல்கிறேன் என்றால், கௌதம புத்தர் அவர்கள் அப்படி ஆன்மா என்று எதுவும் இல்லை, இந்த வாழ்க்கையே நிலையில்லாததுதான், மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொன்னவர். இது எப்போ சொன்னார்? நேற்றுக்கா, முந்தா நாளா, போன வருஷமா, அதுக்கு முந்தின வருஷமா, கடந்த வருடமா என்றால் 2500 வருடங்களுக்கு முன்பு கடவுள் இல்லை, ஆன்மா என்பது தனியாக இல்லை, அது உடலுக்குள் தான் இருக்கிறது. உடல் மறைந்துவிட்டால், அந்த உடல் அழிந்துவிட்டால் ஆன்மாவும் போய்விடும். இந்த புரிதல் இல்லாதவர்கள்தான் கோவில் கோவிலாக சென்று கடவுளிடம் சிலையிடம் சென்று எனக்கு அதை கொடு, இதை கொடு, இப்படி ஆற்று, அப்படி மாற்று என்றெல்லாம் அவர்கள் பேசி வருகிறார்கள். அந்த புரிதல் அவர்களுக்கு இல்லாத காரணத்தினால்தான் இவ்வளவு குழப்பங்களும். அவர்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இல்லை, சிந்திக்கக்கூடிய திறன் இல்லை. ஏனென்றால் அவருடைய கட்டுக்கதைகளையே வாழ்க்கையாக மனதில் வைத்திருப்பதால் அதற்கு அப்பாற்பட்டு அவர்களால் சிந்திக்க முடிவதில்லை. இன்று விமானங்கள் இருக்கிறது, கப்பல் இருக்கிறது, கார் இருக்கிறது, சைக்கிள் இருக்கிறது, ஆட்டோ இருக்கிறது, இதோ பார்க்கிறோமே ஆட்டோ. இது போன்ற பல வாகனங்கள் யார் தயாரித்தது? ஒரு மனிதன் அறிவினால் செய்யப்பட்டது தானே. அதற்கு அப்பாற்பட்டு என்ன இருக்கிறது? இந்த சாலையை அமைத்தது யார்? எல்லாவற்றையும் அமைத்தது யார் என்பதை தெரிந்து கொண்டால் அவர்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது இல்லாமல் இருப்பதனால்தான் இத்தனை குழப்பங்களும். சிந்திப்பவர்கள் எல்லாம் சித்தர்கள். அவர்கள் சித்தர்கள் சொன்னதை கடவுள் இல்லை என்று மறுத்தவர்கள் தான். ஏன் கடவுள் இல்லை என்று சொல்கிறேன்? கடவுள் என்றது உனக்குள்ளே இருக்கிறது, கடந்து உள்ளே சென்று பார், அதில் உன்னுடைய ஆன்மாவை அறிய முடியும், உயிரை பற்றி உனக்கு தெரியும் என்பதுதான். நமக்கு ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டால் அந்த காயம் எதற்கு? உடலுக்குத்தான், ஆன்மாவுக்கு இல்லை, உயிருக்கு இல்லை. காற்றுக்கு உருவம் இருக்கிறதா? இல்லை. அது போலத்தான் தண்ணீருக்கு உருவம் இருக்கிறதா? இல்லை. ஆகாயத்திற்கு உருவம் இருக்கிறதா? இல்லை. உருவமற்றது என்றுதான் இந்த ஒரு மதமும் சொல்கிறது. இஸ்லாம் மதமும் அப்படிதான் சொல், கடவுளுக்கு உருவம் கிடையாது. ஆனால் அது அவருடைய நம்பிக்கையாக இருக்கிறது, உருவமற்ற கடவுள் என்று சொல்கிறார்கள். ஆனால் மற்ற மதங்களில் அங்கே உருவம் இருக்கும், அங்கே வழிபாடு இருக்கும், அதற்கு நல்லது கெட்டது, அதற்கான ஒரு குருமார் இருப்பார் என்றெல்லாம் சொல்லி நம் மூளைச்சலவை செய்துள்ளார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. எனவே ஆன்மா என்பது அறிதல், நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த உயிரை பற்றி அறிதல். அது நம் உடல் முழுவதுமே பரவி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் சரியாக இருக்கும், சரியான புரிதலாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.